வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய ஜோதிடம் சார்ந்த கருத்துக்களை நம்ம அற்புதமாக பார்த்துட்டு வரோம். ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு வரோங்கிற நம்பிக்கை அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு ராகுவோடு சேர்ந்த கிரகங்கள் என்ன செய்யும் பார்ப்போம். ஒன்பது கிரகங்களில் தோஷத்தை, சாபத்தை, அதை வீரியமா நெருக்கடியோட தடைகளோட கொடுக்குற கிரகம் யாருன்னா ராகு தான். ராகு ஒரு வீடியோ கேமரா, ஒரு ஃபோட்டோகிராஃபின்னு வச்சுக்குவோம். ராகு தான் சினிமா, ராகு தான் வீடியோ, ராகு தான் ஃபோட்டோ, ராகு தான் நிழல் படம். ஸோ இதெல்லாமே நெகட்டிவ் ரோல்னு சொல், நெகட்டிவ் ஃபிலிமில் நெகட்டிவ் சொல், நெகட்டிவ் ஃபிலிம் சொல்லுவோம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு தான். அப்போ ராகுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு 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 பிளானட் தான். ராகுவில் கோடீஸ்வரனானவங்களும் இருக்காங்க. ஆனால் கர்மா அப்படின்னு வரும்போது, தோஷம்னு வரும்போது ராகுவோட பங்களிப்பு அதிகம்தான். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. பாம்புகள் வந்து தொந்தரவு தான் என்னைக்கு இருந்தாலும். அது சர்பதோஷமா, இடதோஷமா, ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய வலிமையான மற்ற கிரகங்களோட சேர்ந்து தோஷமா, களத்திர தோஷமா, புத்திர தோஷமா, இதெல்லாம் கன்வெர்ட் பண்ணுறதுல இவங்களுக்கு பங்கு அதிகம் ராகுக்கு. அப்போ இவங்களை நம்ம எப்படி சரி பண்ணணும், எந்த மாதிரியான விதிகள் நமக்கு இருந்தால் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற பதிவு தான் இது முக்கியமான பதிவு. அப்போ ராகு அப்படிங்கிறது யார் அப்படின்னா ஒரு நிழல் கிரகம். ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த கிரகமாவே செயல்படுவார். ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காரோ அந்த கிரகத்தோட கேரக்டர் ராகு எடுத்துக்குவார். ராகுவோட பார்வைகள் மூணு பதினொன்னு இருக்கிற இடத்துல இருந்து பார்வைன்னு எடுத்துக்கலாம். அந்த இடத்த அவர் கண்ட்ரோல் வச்சிருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். சில நூல்கள் ராகு எதுக்கு பார்வை இல்லைன்னு சொல்லுது, ராகு எதுக்கு பார்வை உண்டு. என்னோட அனுபவத்தில் பார்வை உண்டு, அந்த வேலையை தெளிவாக செய்யுது. இது மற்றவங்களை யாரையும் நம்ம குறை சொல்லலை, தப்பாகவும் பண்ணல. என்னோட அனுபவம் நான் பார்க்கும்போது பார்வையை இணைச்சு பலன் சொன்னால் கரெக்டாக வருது. அப்போ ராகு கேதுவோட தன்மை இதெல்லாம். அவரோட நட்சத்திரம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். மூணு நட்சத்திரமும் சாதாரண நட்சத்திரம் இல்லை, பெரிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு பெரிய ஒரு கொடுப்பினையான நபர்கள்னு நம்ம இயற்கையாக சொல்லலாம். அதையும் நம்ம எடுத்துக்க வேண்டிய தவற எடுத்துக்க வேண்டியதில்லை. சதயம் ராஜராஜ சோழன் என்ன மோசமாக போயிட்டாரு, பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஒரு தமிழகத்துக்கு கொடுத்துட்டு போனார். திருவாதிரை நடராஜர், சுவாதி நரசிம்மர். அப்போ நீங்களே புரிஞ்சுக்க இந்த நட்சத்திரத்தோட அருமை பெருமைகளை, அது எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ராகுவோட நட்சத்திரம். ராகு காலத்தை நம்ம தோஷம் ஒன்றரை மணி நேரம் விஷ காலம் விஷம்னு போட்டிருப்பாங்க கௌரி பஞ்சாங்கத்தில் ராகு காலத்தை. அதை வந்து நம்ம சரியான முறையில் அந்த ராகு காலத்தை நம்ம பார்த்தோம்னா நமக்கு அது என்னங்கிறது தெரியும். அது விஷம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ராகுனாலே விஷம்னு அர்த்தம். ராகுக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. அப்போ ராகுவோட சேர்ந்த கிரகங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வரும்னு யோசிச்சு பாருங்க. முதல்ல ராகுவோட சூரியன் சேர்றாரு அப்படின்னா அப்பானால உயர்ந்து வளர்ந்து ஜெயிக்கிறதுக்கு அது விடாது, நெருக்கடியைத்தான் கொடுக்கும். தந்தையாரால் பிரயோஜனம் இல்லை, இல்லை தந்தையாருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துட்டோம், பூர்வீகத்தினால புண்ணியம் இல்லை, தாய்மாமனால பிரயோஜனம் இல்லை, முதல் குழந்தை அபாசன், பதவி உயர்வு தடை, பெயர் புகழ் ஏதோ ஒரு நேரம் எனக்கு கெட்டு போகுது, சமுதாயத்திலேயோ ஊருக்குள்ளேயோ நம்ம பேர் கெட்டுறதுக்கான வாய்ப்பை அது கொடுத்துருது. இதெல்லாம் சூரியன் ராகு. அரசாங்க அதிகாரிகளோட பகை ஏற்படுது. ஆனால் சூரியன் ராகு இல்லாமல் அரசியல்லையும் ஜொலிக்கவும் முடியாது. அதுவும் ஒரு விதி இருக்கு, அது தனி ட்ராக். இன்னைக்கு இணைந்த கிரகங்களை பார்த்துருவோம். சந்திரனோட ராகு சேர்ந்துருது. இவங்க ஒரு சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்க ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னு வைங்க, இவங்கள மாதிரி போராடுறதுக்கு ஆளே கிடையாது. போராட்டம் அவ்வளோ இருக்கும் சந்திரன் ராகு சேர்க்கை. சந்திரன் ராகு சேர்ந்தவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் இடம், நிலம், வீடு, மனைகளில் திருப்தி இருக்காது. ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்துடும். போராட்டம் இல்லாமல் வாழ விடாது. இவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி தொந்தரவு, மனநிலை தெளிவான மனநிலை இல்லாமல் குழப்பத்தோடவே வாழக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்துருது, போராட்டத்தை கொடுத்துருது. அதே போல் ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிறதுக்குள்ள இவங்க படாத கஷ்டம் படணும். தாயாருக்கு சதா காலம் ஏதாவது உடல்நிலை, உடல் உபத்திரவம் பிரச்சனை, தாய் வழி உறவுகளோட கசப்புகள், போராட்டங்களை அது கொடுக்க ஆரம்பிக்குது. அதே போல் சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பதவிகளுக்கு போகிறதோ, ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கும்போதோ பெரிய மன அழுத்தத்தையும் போராட்டத்தையும் கொடுத்துரும். அடுத்தது செவ்வாயோட சேர்ந்த ராகு, பங்காளி வர்க்கம், அண்ணன் தம்பி உறவு, அக்காதங்கை உறவுகளில் கசப்பு. செவ்வாய் ராகு யாருக்கு சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகரே அந்த ஜாதகருக்கு எதிரி. பர்ஃபெக்ஷன் பார்த்தே தான் லைஃப்பை அழிச்சுக்குவார். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் செப்பல் விடணும், இப்படித்தான் ஃபேன் ஓடணும், இந்த டேபிள் இங்கே வச்ச பொருள் இங்கே தான் இருக்கணும், காலையில் எந்திரிச்சு அது சொத்தை இது சொத்தைன்னு சொல்லி குடும்பத்தை ஒரு உழுக்கு உழுக்கலைன்னு அவருக்கு தூக்கம் வராது. இவருக்கு எதிரி இவர் தான். சிலருக்கு செவ்வாய் ராகு சேர்ந்தவர்களுக்கு சர்ஜரி நடக்குது, பல் பிரச்சனை வருது, எலும்பு ஃப்ராக்சர் ஆகுது, பூமி மனைகளில் எல்லை பிரச்சனை வருது, வில்லங்கம் ஆகுது. அதே போல் வாஸ்து தோஷத்தோடு வாழ்கிறாங்க. இதெல்லாம் செவ்வாய் ராகுவோட வேலைகள். அதுக்கப்புறம் புதன் ராகு சேர்க்க சிலருக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு சொல்கிறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட காதலை கொடுத்துருது. படிக்கிற காலத்தில் படிப்பில் ஒரு நெருக்கடியை போராட்டம் இல்லாமல் அவங்க வர்றதில்லை. புதன் ராகு காம்பினேஷனில் தாய்மாமன் உறவு சிறப்பில்லை.
புதன் ராகு காம்பினேஷன் காது மூக்கு தொண்டை பிரச்சனை வர்றது, வயிறு ரோகம் வருது, வேலைக்கு போய் செட்டில் ஆகிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுது புதன் ராகு காம்பினேஷன். வெளியூர்ல போய் ஹாஸ்டல் தங்கி தாய் தந்தையரை பிரிஞ்சு படிக்கிறவங்க நல்லா இருக்காங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்காங்க. இந்த புதன் ராகு இவங்களுக்கும் டாக்குமெண்ட் இஷ்யூஸு, பத்திரம் தொடர்பான பிரச்சனை, விரல்களில் பிரச்சனை, நரம்புகளில் பிரச்சனை, ஸ்கின்களில் பிரச்சனை வருது இந்த புதன் ராகு காம்பினேஷன். புதன் ராகு காம்பினேஷன் தான் நிறைய பேர்த்துக்கு பட்டா பத்திரம் டாக்குமெண்ட்ல ஒரு வில்லங்கத்தோட வாழ்றாங்க. குரு ராகு காம்பினேஷன் வீட்டில் ஒரு வீட்டில் மூணு குழந்தை இருந்ததுன்னா இந்த குரு ராகு காம்பினேஷன் முதல் குழந்தையும் கடைசி குழந்தையும் கடுமையாக பாதிக்குது. சென்ட்ரல் இருக்கிறவங்களை மட்டும் விட்டுருது. குரு ராகு காம்பினேஷன்ல முதல் குழந்தையும் கடைசி குழந்தையும் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. சென்ட்ரல் இருக்கிற குழந்தையை மட்டும் விட்டுருது. நடு உள்ளவன்னு சொல்லுவாங்க கிராமங்களில், அவங்கள மட்டும் விட்டுருது. குரு ராகு காம்பினேஷன் குழந்தைங்க விஷயத்துல ஒரு மனக்கசப்பு, தாமத புத்திரம், கொடி சுத்தி பிறந்தது, குறைப்பிரசவம், குழந்தைகளுக்கு வீசிங், இல்லை குடும்பத்தில் யாருக்காவது சளி, அலர்ஜி, வீசிங் ட்ரபிள். அதே போல் குரு ராகு சேர்க்கையில வந்து தாய்ப்பத்திரம், டாக்குமெண்ட்னால இஷ்யூஸு, இதையெல்லாம் சந்திக்க வச்சிரும் குரு ராகு சேர்ந்திருந்தா. பொருளாதாரத்தை இழக்காதவங்களோ, பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படாதவங்களோ, பொருளாதார நெருக்கடியை சந்திக்காதவங்களோ கண்டிப்பாக கிடையாது. வட்டிக்கு வட்டி கட்டணும்னு சொன்னால் குரு ராகு, இல்லை வட்டிக்கு வாங்கினேன் நகை அடமானம் வச்சு காசு வாங்கினேன்னு சொன்னால் குரு ராகு. அடுத்து சுக்கிரன் ராகு, இவங்களுக்கு தோல்ல ஒரு இடத்துலயாவது கருப்படிக்காம போகாது, ஸ்கின் தொந்தரவு. இவங்களும் பொருளாதாரத்தை கொடுத்து ஏமாறாத நபர்களே இல்லை. கொடுத்த பணம் அவ்வளவுதான். குரு ராகு சுக்கிரன் ராகுல சேர்ந்த பணம் கொடுத்தீங்கன்னா மறந்துருக்கு, அவங்க திருப்பி வராது. ஆயிரம் ரூபாய் கைமாத்து கொடுத்தீங்கன்னாலும் உங்களால் வாங்க முடியாது. அந்த சுக்கிரன் ராகுக்கு அவ்வளவு வலிமை. இவங்க சுக்கிரன் ராகுல இருக்கிறவங்க பிரம்மாண்டமான கற்பனை, பெரிய சிந்தனை, பெரிய வளர்ச்சி, யோசிக்க பயப்படும் அளவுக்கு பிராண்டட், இப்படி வாழ்ந்தே தன் வாழ்க்கையை தொந்தரவு பண்ணிக்குவாங்க. சேமிக்கிற சக்தி இவங்களுக்கு இயற்கையா இருக்கிறது இல்லை. சில நேரங்கள்ல மனைவிக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு வருது. மூத்த சகோதரிக்கு இவருக்கும் ஒத்து வர்றதில்லை. அத்தைங்கிற உறவு என்னைக்கு இருந்தாலும் கசப்பு, அத்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அத்தைக்கு வாழ்க்கை சரியில்லைங்கிற அமைப்பு, இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. அவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. சனி ராகு காம்பினேஷனுங்க இருக்கிறதுலே தலை சிறந்த ஒரு கர்மாவை ஜென்ரேட் பண்ணக்கூடிய காம்பினேஷன் சனி ராகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்தவங்களுக்குலாம் அந்த சனி ராகு இருக்கு. அவங்களாம் படாத கஷ்டம் இல்லை. சனி ராகு, சனி தான் தொழில், ராகு நெருக்கடி. அப்ப சனியோட ராகு சேர்ந்தா தொழிலில் யாரோட கிராஃபும் ஒரே மாதிரி மேலே ஏறாது. ஒரு இடத்துல ஏறும், முன்னேறத்து கீழே பயங்கரமா விழுந்துருவாங்க. மறுபடியும் ஒரு இடத்துல ஏறும், கீழே பயங்கரமா விழுந்துருவாங்க. இந்த மாதிரியான நெருக்கடிகளை சனி ராகு கொடுப்பார். சனி ராகு காம்பினேஷன் இருந்தா பிரம்மாண்டமான தொழில் செய்யறங்கிற சிந்தனை இவங்க உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் தன் ஜாதகத்தை பார்த்து நிலைப்பாடுகள் என்னங்கிறத பார்த்து கரெக்டாக தசா புத்தி கோச்சாரங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் தொழிலுக்குள்ள இறங்கி அடுத்த லெவலுக்கு போகணும். இல்லைன்னா இருக்கிறத மெல்ல பார்த்துக்கிட்டே வர்றது தான் உங்களுக்கு சேஃப்.
நிறைய பேர்த்துக்கு சூரியனோட ராகு சேரும்போது குலதெய்வ குழப்பம் வந்துடுது, குலதெய்வத்தில் குழப்பங்கள் வந்துடுது. அதே போல தான் பன்னெண்டு கட்டத்தில் ராகு எங்கெங்கிறது என்னென்ன பலன்கள்னு ஒரு நாளைக்கு விரிவாக பார்ப்போம். இப்போ சில கிரகங்களோட சேர்ந்து இந்த ராகு இருந்ததுனால என்னென்ன பாயிண்ட்டுங்கிறது ஒரு ஓரலாக சொல்லியிருக்கிறோம். ரொம்ப டீப்பாக இல்லை, ஒரு ஓரலான விஷயங்களை உங்ககிட்ட நான் பேசியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது அவினாசி ஜோதிலிங்கம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.